என்னோட பேர் கிரேஸ் பானு. நான் வந்து திருநங்கை திருநர் உரிமை செயற்பாட்டாளர். தொடர்ச்சியாக திருநங்கை திருநம்பியர் மக்களுக்கான உரிமைகளுக்காக போராடிட்டு வருகிறோம். இப்போ ஒவ்வொரு வருஷமும் இந்த கூவாகம் கூத்தாண்டவர் கோவிலுக்கு வந்து பல்வேறு மாநிலங்களிலிருந்து பலதரப்பட்ட திருநங்கைகள், பொதுமக்கள் எல்லாரும் கலந்துக்கிறாங்க. ஸோ இங்கே ஒவ்வொரு வருஷமும் திருநங்கைகளுக்கான ஒரு அடிப்படை வசதிக்காக நிறைய கோரிக்கைகள் முன் வச்சுட்டே இருக்கும். இந்து சமய அறநிலைத்துறை வந்து இதில் செவிசாய்க்க மாட்டேங்குது. சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும்தான் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணி அதை மட்டும்தான் மாற்றுறாங்களே தவிர பெரிய விஷயம் அப்படிங்கிறது ஒன்று இல்லவே இல்லை. குறிப்பாக நாங்கள் சொல்கிறது, இங்கே இருக்கிற விழா கமிட்டியில் ஒரு திருநங்கையை வந்து நியமிக்கணும். அதில் அந்த அவங்க மூலியமாக எங்களோட கோரிக்கைகளை வந்து அரசுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது. அண்ட் அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய திருநங்கைகள் வருவதற்கு சாமி கும்பிடுறதுக்கான அடிப்படை வசதிகள்னு ஒன்று இருக்குது இல்லையா? டாய்லெட் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், இங்கே கேதர் ஆகிறதுக்கான ஒரு ஸ்பேஸாக இருக்கட்டும், பயங்கர ஹாட்டாக இருக்குது. ஆமாம் ஆமாம். ஸோ வேறு வேறு அடிப்படை வசதிகள் நிறையாவே இருக்குது. ஸோ இது இந்த மாதிரி எந்த விதமான அடிப்படை வசதியும் இல்லாமல், ஆனால் எங்ககிட்ட இருந்து பிச்சை எடுக்கிற காசை மட்டும் வாங்கி வாயில போடுறதுக்கு மட்டும் இங்கே இருக்கிறாங்க அப்படின்னா இது வந்து ஒரு முறையான கட்டமைப்பு இல்லை அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். ஸோ இங்கே முறையான ஒரு கட்டமைப்பு வேணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக திருநங்கைகளுக்காக தான் ஒவ்வொரு வருடமும் இங்கே இந்த விழா நடந்துகிட்டே இருக்குது. ஸோ அவங்களுடைய பெரும்பாலான மக்களுடைய கோரிக்கைகளை கேட்க வேண்டிய கடமை அரசுக்கும் இங்கே இருக்கக்கூடிய விழா கமிட்டிக்கும் இருக்குது. Thank you.